வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. 2024க்கான பட்ஜெட் வந்து நான் வந்து நேற்று சொல்லியிருந்தேன் போடுற வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து பட்ஜெட் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் எங்கள் வீட்டுக்கு எப்படியெல்லாம் பட்ஜெட் போடுறேன் அப்படின்றது காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதுவும் பார்க்கலாம். நிறைய பேரோட கமெண்ட் வந்து எனக்கு கடன் அதிகமாக இருக்குது, அதை வந்து தீர்க்கணும் அப்படி, அதுக்காக எங்களுக்கு பட்ஜெட் போடுங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு கம்மியான சம்பளம் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாங்க, எவ்வளவு சம்பளம் இருந்தாலும் அதற்கு தகுந்தாற்போல் ஃபேமிலி பட்ஜெட் போடலாங்க. அதுக்கு போய் என்ன இருக்குது, நம்ம வந்து சேமிப்பை அதிகப்படுத்தணும், கடன் இருக்கிறத ஃபுல்லாக தீர்க்கணும். பார்த்துடலாமே, நம்ம வந்து அதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்றதும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து வருமானத்தை உயர்த்துதல் அப்படின்னு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், என்ன வேலை இப்போ பண்ணின்னு இருக்கிறீங்களோ அது கூட டைம் இருக்குது அப்படின்னா நான் வந்து 5 மணிக்கே வந்துடுறேன், வேலைக்கு போயிட்டு நான் 3 மணிக்கே வந்துடுறேன், நான் வந்து டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாச்சும் வந்து வீட்டிலேருந்து என்ன பிஸ்னஸ் பண்ண பாருங்கள். முதலீடே இல்லாமல் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணலான்றதும் நம்ம சேனலில் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். ஒவ்வொரு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடன் வாங்காமல் சமாளிப்பது, ஏன்னா ஏற்கனவே கடன் இருக்குது அப்படின்றவங்க அதை தீர்க்கறதுக்கு வழி பார்க்கலாம். இதுக்கு மேலே கடன் வாங்காமல் சமாளிச்சாக்கா நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் போடுங்க, கடன் வாங்காமல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதிகம் சேமிக்க வேண்டும் என்ற மனசு உறுதி இருக்கணும். நம்ம இந்த பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம பட்ஜெட் போட்டு தான் ஆகணும். அப்போ இந்த டைலாக்கெல்லாம் கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க நம்ம ஏதாச்சும் செய்யணும், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இப்படி தாங்க பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கேன், என்னுடைய பட்ஜெட் நோட்டெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். சாதாரணமாக ஒரு 30 ரூபாய் அந்த நோட்டு தான் வாங்குவேன். இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் எழுதி வச்சு என்னென்னலாம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்லாம் எழுதி வச்சு ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ சேருது இதெல்லாம் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா. இப்போ வந்து சிக்கனமாக இருத்தல் அப்படின்றதும் வந்து அதிக பணம் சேமிக்க நம்மளுக்கு உதவும். நெக்ஸ்ட்டு வந்து 10,000 ரூபாய், 15,000, 20, 25 இந்த மாதிரி வருமானம் இருக்கிறவங்களுக்கும் பட்ஜெட் பார்க்கலாம். எவ்வளவு வருமானம் இருந்தாலும் வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க சேமிப்பு தொகை அதிகமாக இருக்க வேண்டும். இதுதான் வந்து முக்கியம். எனக்கு வந்து 10,000 தான் வருமானம் இருக்குது. எங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு 30,000 ரூபாங்க எங்களுடைய வீட்டுடைய வருமானம். இப்போ வருமானம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சேமிப்பு பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் தான் செலவு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி பண்ணதுனால மட்டும்தான் என்னால் சேமிக்க முடிஞ்சது. குழந்தைங்களும் படிக்க வச்சுட்டு நம்ம ஏதாச்சும் ஒன்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரோம் அப்படின்னா அந்த சேமிப்புன்றது அதிகரித்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்.
இப்போ என்ன வருமானம் வருகிறதுன்னு கண்டிப்பாக எழுதணும். ஒரு ரூபா உங்களுக்கு இதனால் வருமானம் வந்துச்சு அப்படின்னாலும் அது கண்டிப்பாக எழுதணும். இப்போ வந்து இந்த வீடியோவிலே வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம ரீசார்ஜ் கூட ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப் ஒன்று காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கணவரின் பணம் வந்து ஒரு 25,000 அவங்களுக்கு சேலரி அப்படின்னா, என்னுடைய வருமானம் ஒரு 5,000 ரூபாய். இதை வந்து செலவுகளை, இதில் என்ன ஒரு இதுன்னா செலவுகளை பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, பெரிய செலவு, குழந்தைங்க படிப்பு செலவெல்லாம் வந்து அவங்க பெரிய அமௌண்ட்டு வருது இல்லைங்களா, அதில் போயிடட்டும். வீட்டு செலவுகள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, குழம்பு செலவுங்க, நான்வெஜ்ஜு, காய்கறிங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து வீட்டு செலவில் நம்ம பெண்கள் எடுத்துக்கலாம். இப்போ இபி பில் கட்டுறது, அப்புறமா வந்து இதுங்க வாட்டர் பில் கட்டுறது, இதெல்லாம் நான் காமிக்கிறேன் எதெல்லாம் பெண்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இதில் அதிக பணம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் வந்து சீக்கிரமாக அடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வழி கிடைக்கும். இப்போ என்னுடைய உங்களுக்கு நான் சொன்னேன், என்னுடைய பட்ஜெட்டில் நான் சொல்லியிருக்கேன். நோ ரெண்ட், எனக்கு வந்து வாடகை இல்லை, சொந்த வீடு தான். அதனால் வந்து எனக்கு சேமிப்பு, அந்த பணத்தை வந்து சேமிப்பு போயிடும். இது சேமிப்பு எப்படி போகும் அப்படின்னா, எனக்கு வந்து 3 குழந்தைங்க, அவங்க படிப்புக்காக அந்த பணம் போயிடும். அதனால் வந்து எனக்கு ரெண்ட்டு காசு வந்து குழந்தைங்க படிப்புக்காக போயிடுது. இப்போ நம்மளுடைய வருமானத்தை பிரிக்கிறதுக்காக ஒன்று சொல்கிறேன். தின செலவுகள், வார செலவுகள், மாத செலவுகள் அப்படின்னு சொல்லி பிரிச்சுருங்க. திடீர் செலவுகள், திடீர் செலவுகள்னால் நம்ம இதிலெல்லாம் நம்ம மீதம் ஆகிற பணத்தை மட்டும் தான் நம்ம அதை தனியாக எடுத்து வைக்கணும். அது திடீர் செலவுக்காக நம்மளுக்கு உதவும். சேமிப்பு என்பது கண்டிப்பாக 10% இருக்கணும். நம்ம அந்த 10% கூட கமிட்மெண்ட்டில் போனால் மட்டும்தான் அதை நம்ம செய்ய முடியும். கையில் இருந்தால் செலவு தான் ஆகிடும். தின செலவுகள், வார செலவுகள், மாத செலவுகள், இது எப்படி நம்மளுக்கு கணக்கிடுறது அப்படின்னா, மாத செலவுகள் அப்படின்னா வந்து நம்ம ரெண்ட்டு காசு, EB bill, current water bill, இந்த மாதிரி எல்லாம் வந்து மாத செலவுகள் வந்து இது நம்ம கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. வார செலவுகள் வந்து காய்கள் வாங்குறது, நான்வெஜ் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வரும் இல்லைங்களா, அது வார செலவுகள். தின செலவுகள் வந்து இந்த பால் வாங்குறது, நம்ம பெட்ரோல் போட்டுன்னு நம்ம வேலைக்கு போகிறது, பஸ்ஸுங்களுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து டெய்லி செலவுகளில் வரும். அதெல்லாம் பிரித்து பிரித்து தான் எழுதியிருக்கேன், அதையும் காமிக்கிறேன். கடன் இருக்குது, கடன் அடைக்கிறதுக்காக ஒரு பட்ஜெட் போட்டுடலாம். நிறைய பேரோட கமெண்ட் வந்து இப்படி தான் இருந்ததுங்க. நம்ம வந்து கடன் அடைக்கணும், இவ்வளோ இருக்குது, எனக்கு இவ்வளோ தான் வருமானம், அந்த மாதிரி. உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதிக பணம் சேமிக்கவும் இந்த பட்ஜெட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். சேமிப்பு அப்படின்னு 10% தான் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து அந்த 20,000 ரூபாய் சேலரிக்கு 2000. நீங்கள் வந்து கேட்கலாம், 20,000 ரூபாய் சேலரிக்கு 2000, 30,000 இருக்கிறவங்களுக்கு 4000, அப்படியே டபுள் ஆகுது. அப்போ அதிக அதிக சம்பளம் இருக்கிறவங்க அப்படியே வந்து நம்மளுடைய பணத்தை வந்து சேமிப்பை அதிகப்படுத்தினே போகணும். அப்படி பண்ணால் அதிக பணம் சேமிக்க முடியும். இது ஒரு டிப்பு, கண்டிப்பாக இதை எல்லாரும் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா பணம் நம்மளுக்கு அதிக வருமானம் வரும்போது உங்கள் செலவுகளை குறைக்க நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ பணம்னா கம்மியாக இருந்துச்சு, அப்போ கம்மியாக செலவு பண்ணமே, பணம் அதிகமாக இருக்குது அதிகமாக செலவு பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதிகமாக சேமிக்கணும் அப்படின்னு நினைங்க.
இப்போ 30,000 ரூபாய்க்கு வந்து நம்ம அந்த பட்ஜெட் பார்க்கலாம். இப்போ வீட்டு வாடகை வந்து 5,000 ரூபாய். இப்போ 5,000 ரூபாய்க்கு மேலே தாங்க வாடகை. எங்கேயுமே 5,000 ரூபாய்க்குள்ளே வாடகை இல்லை. கொஞ்சம் கிராமப்புறங்களில் கொஞ்சம் இதுவாக இருக்கிற இடத்துல மட்டும் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கணும். ஃபுட்டுக்கு மட்டும் பார்க்கலாம். ஃபுட்டுனாக்கா மில்க்கு, மளிகை செலவு, கேபிளு, இபி பில்லு, இது எல்லாமே நான் ஒவ்வொன்றா எழுதின்னு வந்திருக்கேன். இந்த மளிகை செலவு அப்படின்றது நீங்கள் ஒரு மாதம் வந்து உங்களுக்கு 4,500 5,000 ரூபாய் அந்த மாதிரி வரும் ஒரு மாதம் மட்டும். ஏன்னா அரிசி, எண்ணெய் இது தனியாக 1,500 ஒதுக்கியிருக்கேன். இந்த 3,000 ரூபாய் வந்து இதர செலவுகளுக்காக தான் வந்து இந்த மளிகை செலவுகளில் நான் இதை போட்டிருக்கேன். நீங்கள் இந்த ஒரு மாதம் எல்லா பொருளையும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா வர இருக்கிற மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு 2,000 மட்டும்தான் வரும் மளிகை. அந்த பணத்தை வந்து நீங்கள் இது கூட சேர்த்து நீங்கள் கடன் அடைக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறமா வந்து கேபிள் 250, இபி பில்லு, கேஸ் வந்து 2 மாதத்துக்கு, ஒரு மாதம் வாங்கிட்டுனா 2 மாதம் நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் சிக்கனமாக வந்து பண்ணலாம். நம்ம சேனல்லையே இருக்குது. நான் வந்து சிலிண்டர் எப்படியெல்லாம் சிக்கனமாக படுத்தலாம் அப்படின்லாம் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மொபைல் ரீசார்ஜ் வந்து உங்களுக்கு இது 200 200 ரூபாய் கணவன் மனைவி 2 பேருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இதையும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். எப்படின்னா my V3 app அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதில் வந்து டெய்லி 5 ரூபாய் வருது. அதில் ஒரு கேப்சா வரும். அதை வந்து நம்ம ஃபில் பண்ணோன்னா நம்மளுக்கு 5 ரூபாய் வரும். அந்த 5 ரூபாய் மாதம் ஃபுல்லாக டெய்லி 5 ரூபாய் 5 ரூபாய் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முதலீடு எதுவுமே கிடையாது. அதில் எல்லாரும் நிறைய பேர் முதலீடு போட்டு அதில் வேலை செய்கிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி முதலீடு போட போகிறதில்ல. ஒரு 5 ரூபா மட்டும்தான் நம்ம போட்டோம், நம்ம ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம். இதை பற்றி வந்து டீட்டெயிலாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அப்புறமா வந்து பெட்ரோலு, அப்புறம் சில்ட்ரன் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கு எல்லாருக்கும் 1000 ரூபாய் போட்டிருக்கேன். எமர்ஜென்சி கேஷ் வந்து 500லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் எடுத்து வைக்கலாம். இந்த 1000 ரூபாவும் ஒரு மாதம் செலவு ஆச்சுன்னா, ஏதாச்சும் திடீர் செலவு வந்துச்சு இல்லை ஹாஸ்பிட்டல் செலவு வந்துச்சுன்னா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை இந்த சேவிங் கூட எடுத்து வைக்கலாம். எதெல்லாம் சேவிங் கூட எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து அப்படியே சொல்லினே வரேன். Non veg, vegetable, fruits, snacks எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 4000 ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு வந்து நான்வெஜ் 400 ரூபானா 4 வாரத்துக்கு 1600. வெஜிடேபிள் அதே மாதிரி தான். இது வந்து ஏன் இப்படி மொத்தமாக வந்து 4000 ரூபாய் போட்டேன் அப்படின்னா, இந்த 4000 வந்து ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. இதில் மீதம் ஆச்சு அப்படின்னா அந்த பணத்துக்கும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த திடீர் செலவு அப்படின்னு வரும் இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கடன் இருக்குது அப்படின்றவங்களுக்காக சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ சொந்த வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாடகை வீடு இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் இந்த சேமிப்பு காசு வந்து 2000 ரூபாய் இருக்குது இல்லைங்களா, அது அதுக்கப்புறமா வந்து வீட்டு வாடகை கம்மியாக முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அந்த மாதிரி கிடச்சிச்சி அப்படின்னா அந்த பணத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது செலவு வருதா இல்லை அந்த மாதிரி முடிஞ்சால் அதை எடுத்து வைங்க. இதை பண்ண ஒரு 4000 5000 ரூபாய்க்கு வந்து ஏதாச்சும் ஒரு சீட்டு எங்கேயாச்சும் வந்து இந்த சீட்டு பிடிப்பாங்க. நல்லா வந்து கரெக்டாக இதுக்கு முன்னே பண்ணியிருக்காங்களா, கரெக்டாக நான் உங்கள் அமௌண்ட் உங்கள்கிட்ட வருதா, இதை பார்த்துட்டு அந்த மாதிரி இடத்துல சீட்டு போடணும். சீட்டு போட்டு ஒரு 3 சீட்டு ஆகட்டுங்க. அந்த 3 சீட்டு ஆன பிறகு அந்த சீட்டு மணி எடுத்து கடன் இருக்கிறவங்க கொடுத்துடணும். அவங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் சீட்டு கட்டினே போகலாம், உங்களுக்கு வட்டி கம்மியாகும். கடன் இருக்க சொல்ல இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கடன் அடைக்க முடியுது. சொந்த வீடு இருக்குது அப்படின்னவங்க நம்மளுக்கு இந்த வாடகை பணம் மிச்சம், அந்த 5000, அதுக்கப்புறமா வந்து இந்த சேவிங் பணம் ஒரு 2000 சேர்த்து 7000 ரூபாய் சீட்டு ஒரு 3 சீட்டு ஆன பிறகு அந்த காசை எடுத்து கடன் அடைக்கிறது. அதுக்கப்புறமா வந்து இது 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் சீட்டு இருக்கும். 7000 அப்படின்னா 2 லட்சம் கூட 1.5 வருடங்கள் அந்த மாதிரி கட்ட வேண்டியதாக வருது. அந்த மாதிரி பார்த்து அதை எடுத்து கடன் அடைச்சிருது. பின்பு மாதம் மாதம் நீங்கள் சீட்டு கட்டினே போகலாம். இந்த மாதிரியும் ஒரு ட்ரிக் இருக்குது. பட்ஜெட் போடுறதுல இவ்வளோ நம்மளுக்கு ஒரு வசதியும் கிடைக்குது. நம்ம 20,000 ரூபாய் தான் சம்பளம், என்னால் வந்து சேமிக்க முடியல, கடன் அடைக்க முடியலன்னா இந்த மாதிரி இவ்வளோ தொகை வரா மாதிரி பட்ஜெட் போட்டுனே வாங்க. இந்த மளிகை பொருட்களையும் உங்களுக்கு பணம் வந்து நீங்கள் சேமிக்கலாம். இதை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். ரேஷன் பொருட்களை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை வச்சு நம்ம எவ்வளோ பொருட்களை வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம், அதையும் வந்து போட்டிருக்கேன். இந்த மொபைல் ரீசார்ஜுக்கு இதையும் பண்ணிக்கோங்க. டெய்லி 5 5 ரூபாய் அந்த மை விஸ்ரீ ஆப்பில் வரும். அதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அது 5 5 ரூபா பார்க்கலாம். அப்படி இல்லை அது எப்படி பண்ணுறது தெரியலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படி கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அந்த டைமில் இது வீடியோ லென்த்தாக போயிடும், அதனால்.